ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. கோ கிருஹேஷு புமான் சக்தம் ஆத்மானம் அஜிதேந்திரிய ஸ்நேகபாசைர்திருடைர்பத்தம் உத்சஹேத விமோச்சித்தும். ஒன் பை வேர்ட் மீனிங். கா யார், கிருகேஷு குடும்ப வாழ்வில், புமான் மனிதன், சக்தம் மிகவும் பற்று கொண்டுள்ள, ஆத்மானம் தன்னை ஆத்மாவை, அஜித இந்திரிய தன் புலன்களை வெற்றி கொள்ளாத, ஸ்நேகபாசை பாசக்கயிறுகளால், திருடை இறுக்கமாக, பத்தம் கைகால்கள் கட்டப்பட்டவனாக, உத்சகேத முடியும், விமோச்சிதும் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட. டிரான்ஸ்லேஷன். பௌதீக வாழ்வில் அதிக பற்று கொண்டு தன் புலன்களை அடக்க முடியாமல் இருக்கும் யாராலுமே தன்னை பௌதீக பந்தத்திலிருந்து விடுவித்து கொள்ள முடியாது. அதிக பற்று கொண்டுள்ள குடும்பஸ்தன் தன் குடும்பத்திடமுள்ள மனைவி, மக்கள், மற்ற உறவினர்கள் என்னும் பாசக்கயிற்றினால் மிகவும் உறுதியாக பிணைக்கப்படுகிறான். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கௌமார ஆச்சரேத் பிராக்ஞோ தர்மான் பாகவதான் இகக. அதாவது போதுமான அறிவுள்ள ஒருவன் வாழ்வின் துவக்கத்திலிருந்தே தனது மனித உடலை உரிய முறையில் உபயோகிக்க வேண்டும். அதாவது மற்றெல்லா ஈடுபாடுகளையும் விட்டுவிட்டு பக்தி தொண்டில் ஈடுபடுவதை குழந்தை பருவத்திலிருந்தே ஒருவன் மேற்கொள்ள வேண்டும் என்பதே பிரகலாத மகாராஜனின் முதல் கோரிக்கையாகும். தர்மான் பாகவதான் என்பது பரமபுருஷரான பரமபுருஷருடனான நமது உறவை உயிர்ப்பித்து கொள்ளும் சமய கோட்பாடு என்று பொருள்படும். இந்த நோக்கத்திற்காகத்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பின்வருமாறு அறிவுரை கூறுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. அதாவது மற்றெல்லா கடமைகளை எல்லாம் விட்டுவிட்டு என்னிடம் மட்டுமே சரணடை என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும்.
இந்த ஜட உலகில் வாழும் காலத்தில் மதம் என்ற பெயரில் நாம் பல்வேறு கடமைகளை உற்பத்தி செய்கிறோம். ஆனால் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் என்ற சக்கரத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதே நமது உண்மையான கடமையாகும். இந்த நோக்கத்தில் முன்னேற முதலில் ஒருவன் பௌதீக பந்தத்திலிருந்து, குறிப்பாக குடும்ப வாழ்விலிருந்து விடுபட வேண்டும். பௌதீக பற்று கொண்டுள்ள ஒருவன் கட்டுப்பாட்டு விதிகளின் கீழ் புலன் இன்பத்தை அனுபவிப்பதற்கான உத்தரவாதமே உண்மையில் இல்லற வாழ்வு எனப்படுகிறது. இல்லையென்றால் குடும்ப வாழ்வில் நுழைவதற்கு அவசியமில்லை. குடும்ப வாழ்வில் பிரவேசிக்கும் முன்பாக ஒருவன் ஒரு பிரம்மச்சாரியாக குருவின் கண்காணிப்பில் வாழ வேண்டும். அந்த இடத்திற்கு குருகுலம் என்று பெயர். பிரம்மச்சாரி குருகுலே வசன் தாந்தோ குரோர்ஹிதம். ஸ்ரீமத் பாகவதம் ஏழாவது ஸ்கந்தம் பனிரெண்டாவது அத்தியாயம் முதல் ஸ்லோகம் இதை கூறுகிறது. ஆரம்பத்திலிருந்தே பிரம்மச்சாரி ஒருவன் தன் குருவின் நன்மைக்காக அனைத்தையும் தியாகம் செய்வதில் பயிற்றுவிக்கப்படுகிறான். ஒரு பிரம்மச்சாரி வீடு வீடாக சென்று எல்லா பெண்களையும் தாயே என்று அழைத்து பிச்சை பெற்று வர வேண்டும். அவனால் யாசகமாக பெறப்பட்டதெல்லாம் குருவிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இவ்விதமாக தன் புலன்களை கட்டுப்படுத்தவும் குருவிற்காக அனைத்தையும் தியாகம் செய்யவும் அவன் கற்றுக்கொள்கிறான். அவனுக்கு முழுமையாக பயிற்சியளிக்கப்பட்ட பிறகு அவன் விரும்பினால் திருமணம் செய்து கொள்ள குருவால் அனுமதிக்கப்படுகிறான். இவ்வாறாக ஒருவன் தன் புலன்களை திருப்திப்படுத்துவதை மட்டுமே கற்றுள்ள ஒரு சாதாரண குடும்பஸ்தனாக இருக்க மாட்டான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.